வணக்கம், நான் உங்க friend Jaya Srinivasan. Welcome to veggies recipe. இன்னைக்கு நம்ம வெஜ்ஜீஸ் ரெசிபி கிச்சன்ல எல்லா டிஃபனுக்கும் பர்ஃபெக்டா மேட்ச் ஆகிற மாதிரியான No onion no garlic தக்காளி வேர்க்கடலை சட்னி அரைக்க போறோம். இந்த சட்னி வந்து நல்லா உப்பு புளிப்பு கார டேஸ்டோட அருமையா இருக்கும். வாய்க்கு வந்து அவ்வளோ ஒரு இதமா இருக்கும். நம்ம இதுல வெங்காயம் பூண்டு தேங்காய் எதுவுமே சேர்க்காதனால லஞ்ச் பாக்ஸ்க்கு எடுத்துட்டு போனா கூட சட்னி அவ்வளோ சீக்கிரம் கெட்டு போகாது. ஃபர்ஸ்ட் டைம் சேனலை பாக்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் கொடுத்துட்டீங்கன்னா நான் போடக்கூடிய எல்லா வீடியோஸும் குயிக்காக வந்து உங்களுக்கு ரீச் ஆகும். வாங்க ஈஸியா இந்த தக்காளி வேர்க்கடலை சட்னி எப்படி அரைக்கிறதுன்னு பார்க்கலாம். ஸ்டவ்ல ஒரு கடாய் வச்சிருக்கேன். கால் டீஸ்பூன் வெந்தயம். வெந்தயத்தை வறுத்துக்கலாம், அது நல்லா வறுபடட்டும். வெந்தயம் அந்த மாதிரி லேசாக நிறம் மாறி வரும்போது அரை டீஸ்பூன் கடுகு சேர்த்துப்போம். கடுகு வெந்தயம் நல்லா பொரியணும், அப்போதான் இந்த சட்னி வந்து நல்லா வாசனையாக இருக்கும். பாருங்க, கடுகு வெந்தயம் நல்லா பொரியுது. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இந்த பொரிஞ்ச வெந்தயம் கடுகு இது ரெண்டையும் வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு கொஞ்சம் சூடு ஆறுனதுக்கப்புறம் பவுடர் பண்ணிடலாம். இப்போ இதே கடாயில் ஒரு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துப்போம். எண்ணெய் சூடாயாச்சு. ஒரு நாலு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். நீங்கள் வந்து உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. நல்லா ஸ்டவ் ஃப்ளேமை சிம்மில் வச்சுட்டு மிளகாயை நல்லா வறுத்துக்கலாம். மிளகாய் நல்லா வறுப்பட்டாச்சு. இதில் அரை டீஸ்பூன் ஜீரகம், அரை இன்ச்சு இஞ்சி தோல் சீவி கட் பண்ணி வச்சுருக்கேன், இதுவும் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிப்போம். பாருங்க, இது நல்லா வதக்கியாச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதையும் வந்து நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம தக்காளியை வதக்கிறதுக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் எடுத்துக்கலாம். நான் மீடியம் சைஸில் மூணு தக்காளி எடுத்துகிட்டு இருக்கேன். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ரஃப்பாக அந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துகிட்டு இருக்கேன். தக்காளியை கடாயில் சேர்த்துருவோம். சின்ன பீஸ் வந்து புளியை சேர்த்துக்கலாம். இந்த தக்காளி வந்து நல்லா பச்சை வாசனை போய் சாஃப்டாக வதங்கணும். கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், சட்னிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு மஞ்சள் தூள் சேர்க்கறதுனால தக்காளியும் வந்து நமக்கு சீக்கிரம் வதங்கிடும். ஸ்டவ் ஃப்ளேமை சிம்மில் வச்சுட்டு ஒரு மூடியை போட்டு மூடிடலாம். ஸ்லோ ஃப்ளேம்லேயே அந்த தக்காளி வந்து நல்லா வதங்கட்டும். மூடி திறந்து பார்த்துடலாம். தக்காளி பாருங்க நல்லா வெந்திருக்கு, பச்சை வாசனை போயாச்சு. நல்லா அப்படியே மஷியாக தோலெல்லாம் பிரிஞ்சு நல்லா சாஃப்டாக வதங்கியிருக்கு. நான் நடுவில் ஒரு ரெண்டு தடவை நல்லா வதக்கி விட்டேன். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இது கொஞ்சம் நல்லா சூடு ஆறட்டும், அதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ இதில் மூணு டேபிள் ஸ்பூன் வறுத்த வேர்க்கடலை சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா அரைச்சி எடுத்துப்போம். நம்ம வதக்கி வச்ச தக்காளி வந்து நல்லா சூடு ஆறியாச்சு. இதையும் இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். உப்பு மஞ்சள் பொடி எல்லாமே வந்து நம்ம இதுலேயே சேர்த்துட்டோம். இப்போ வந்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக நம்ம அரைச்சி எடுத்துக்கணும். தேவைப்பட்டால் நம்ம தண்ணி கூட சேர்த்துக்கலாம். சட்னியை இந்த பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம்.
நான் இந்த கன்சிஸ்டன்சியில் அரைச்சிருக்கேன். இன்னும் தண்ணியாக வேணாலும் நம்ம அரைச்சிக்கலாம். இப்போது சட்னிக்கு தாளிச்சிருவோம். ஸ்டவ்வில் ஒரு தாளிக்கிற கரண்டி வச்சுருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துப்போம். எண்ணெய் சூடானதும் ஒரு டீஸ்பூன் கடுகு சேர்த்துப்போம். கடுகு வெடித்ததும் ஒரு டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு மிளகா வத்தல், கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த தாளிப்பை நம்ம சட்னியில் ஆட் பண்ணிடலாம்.
No onion no garlic வேர்க்கடலை தக்காளி சட்னி சர்விங்க்கு ரெடி.
இந்த வேர்க்கடலை தக்காளி சட்னி வந்து எல்லா டிஃபனுக்கும் பர்ஃபெக்டாக மேட்ச் ஆகும். இன்றைக்கி வந்து எங்கள் வீட்டு டின்னர் கோதுமை தோசை. இந்த கோதுமை தோசையோட இந்த சட்னி வந்து சூப்பராக இருக்கும். இந்த லேசாக ஒரு புளிப்பு காரத்தோட அருமையாக இருக்கும். வாங்க டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாம். நல்லா மொறு மொறுன்னு கோதுமை தோசை இந்த சட்னியோட பிரமாதமாக இருக்கும். பிரமாதமாக இருக்குங்க, செம்ம சூப்பராக இருக்குது. எப்பயுமே இந்த தக்காளி வேர்க்கடலை இது ரெண்டுமே வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக மேட்ச் ஆகும். நல்லா ப்ரோட்டீன் ரிச் கூட. நம்ம பூண்டு வெங்காயம் எதுவுமே சேர்க்கலை அப்படிங்கிறதுனால எல்லா ஃபெஸ்டிவல் டயத்தில் ஃபாஸ்டிங் டயத்தில் கூட நம்ம தாராளமாக அந்த சட்னியை அரைச்சி சாப்பிடலாம். இப்போ வேர்க்கடலை சேர்க்கறதுனால கன்சிஸ்டன்சியும் வந்து நமக்கு கூட கிடைக்கும். நான் இன்னைக்கு கோதுமை தோசையோட சர்வ் பண்ணியிருக்கேன். நீங்கள் எந்த டிஃபனோட வேணால் இதை டேஸ்ட் பண்ணி பாருங்கள், செம்ம சூப்பராக இருக்கும். ஈவன் சப்பாத்திக்கு தொட்டு சாப்பிட்டா கூட அருமையாக இருக்கும். இதே மாதிரி டேஸ்டியான வேர்க்கடலை தக்காளி சட்னியை நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்க. புது ரெசிபியோட நாளைக்கு நான் உங்களை மீட் பண்றேன். Thanks for வாட்சிங்.